சரி, நாம வாழக்கூடிய இந்த நாட்டில் நாம் இந்த நாட்டை நேசிக்கிறோமா? நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டில் எப்படி இருந்தார்கள்? இந்த நாட்டில் இஸ்லாமிய ஆட்சி சென்ற பிறகு, ஆங்கிலேயன் வந்த பிறகு இந்த நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் இந்த நாட்டிற்காக என்ன செய்தார்கள்? சுதந்திர போராட்ட வரலாற்றை விட இந்த நாட்டினுடைய தேசப்பற்றுக்கு வேற எந்த உதாரணமும் தேவையில்லை. முஸ்லீம்களுடைய தேசப்பற்றுக்கு வேற எந்த உதாரணமும் தேவையில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்டை முஸ்லீம்கள் தன்னுடைய சொந்த நாடு அப்படின்னு நினைச்சதுனால தான் ஆங்கிலேயன் இந்த நாட்டிற்கு வந்த நேரத்தில் அவனை எதிர்த்து நின்னாங்க. இந்த நாடு என்னுடைய சொந்த நாடு, இந்த நாட்டில் நான் காலங்காலமாக வாழ்ந்து வந்திருக்கிறேன், என்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைத்த ஒரே காரணத்திற்காகத்தான் என்ன செஞ்சாங்க, இந்த நாட்டை அந்நியர்களுடைய கையில் கொடுக்காமல் பாதுகாத்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்டிற்கு வந்த வந்தேரிகளாக இருந்த நபர்கள் தான் இந்த நாட்டினுடைய முஸ்லீம்களை காட்டி கொடுத்தவர்கள். சுதந்திர போராட்டத்தினுடைய எந்த விதமான பங்களிப்பும் செய்யாதவர்கள். நாம் இந்த நாட்டிற்காக எவ்வளவு தியாகங்களை செஞ்சோம். இந்த நாட்டை ஆங்கிலேயன் அவன் ரொம்ப என்ன செய்யறான், அதிகமா ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல செங்கோட்டையில அவனுடைய கொடியை ஏற்றிட்டான். கொடியை ஏற்றிட்டு அவன் சொன்னானா, இந்த நாடு முல்க் ஹுதாக்கா, இந்த நாடு இந்த எல்லாமே யாரோடது அப்படின்னு சொன்னா, இந்த பூமி அல்லாஹ்வுக்கானது. சாரி, இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, ஆட்சி அரசனுக்கு சொந்தமானது, சட்டம் ஆங்கிலேயர் கம்பெனிக்கு சொந்தமானது. என்ன அப்படியே மூணா பிரிச்சுட்டான். பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அரசாட்சி அரசனுக்கு சொந்தமானது, ஆனா சட்டம் ஆங்கிலேயர்களுடைய இந்த கம்பெனியோட தான் நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சாங்க, ஷா அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி ரொம்ப துணிஞ்சு நின்று சொன்னாங்க, இதற்கு மேல் இன்றைய தினத்திலிருந்து நாம் இந்த நாட்டில் அடிமைகளாக மாறிவிட்டோம். இந்த நாடு அடிமை நாடாக மாறிடுச்சு, அடிமைத்தனத்திலிருந்து இந்த நாட்டை வெளியே கொண்டு வரணும். தனி ஒரே ஆளா என்ன செய்யறாங்க, இந்த அறிவிப்பு செய்யறாங்க. சாதாரண நேரம் இல்லை. ஆங்கிலேயர்கள் அந்த நேரத்துல தங்களுடைய உளவாளிகளை எங்கெல்லாம் சுத்த விட்டுருந்தாங்க தெரியுமா? ரகசிய அறையில் உட்கார்ந்து யாராவது ஆங்கிலேயருக்கு எதிராக பேசினால் உடனே கைது. கைது பண்ணி சும்மா இல்ல, அவனுக்கு தேச துரோக குற்றம் அவன் மீது சுமத்தப்பட்டு அவன் கொலை செய்யப்படலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம்.
அப்படிப்பட்ட நேரத்துல துணிஞ்சு நின்று ஷா அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இந்த நாடு இனிமேல் தாருல் ஹர்ப், போர் செய்து இந்த நாட்டை மீட்டெடுப்பது நம்முடைய கடமை அப்படின்னு சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு பிறகு முஸ்லிம்களுடைய நீண்ட வரலாறு இந்த நாட்டிற்கு நடந்தது. ஒரு நீண்ட தியாகம். 1947 இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. சுதந்திரம் கிடைத்ததோடு இந்த நாட்டில் நடந்த இன்னொரு பெரிய சூழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாடு ரெண்டாக பிளக்கப்பட்டது. இந்த நாடு ரெண்டாக பிளக்கப்பட்டது. இங்கதான் இந்த நாட்டை நாம் எவ்வளவு நேசித்தோம் அப்படிங்கிறத நம்முடைய உலமாக்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுறாங்க. இந்த நாட்டை நாம் எவ்வளவு நேசிச்சோம் அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க, மக்களுக்கு உணர்த்தி இந்த நாட்டில் தான் நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜம்இய்யத்துல் உலமா 1919க்கு பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த நேரத்துல ஜம்இய்யத்துல் உலமா, இன்னைக்கு நாம பொதுவாக நம்ம தமிழக பகுதிகளை பார்த்துட்டோம்னா ஜமாஅத்துல் உலமா அப்படின்னு சொல்றோமே, இது என்ன செய்யும், அந்த சமயத்துல சுதந்திர போராட்டத்தினுடைய நேரத்துல உலமாக்களுடைய ஒரு சபை ஒன்று சேர்ந்தது, ஜம்இய்யத்துல் உலமா. அந்த உலமாக்களுடைய சபை ஒன்று சேர்ந்து நாட்டை பாதுகாப்பதற்காக, நாட்டை கட்டமைப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை செஞ்சாங்க. குறிப்பா இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நாட்டை இரண்டாக பிளக்கணும் அப்படிங்கிற அந்த சூழ்ச்சிக்கு எதிராக இந்த நாட்டிற்கு நாங்கள் சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்கன்னா ரொம்ப அரும்பாடுபட்டு இதை பூர்த்தி செஞ்சாங்க. ரொம்ப முக்கியமான சில நபர்கள், மௌலானா ஹுசைன் அஹ்மது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சஹ்பானுல் ஹிந்த் அஹ்மது சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மௌலானா முஜாஹிதே மில்லத் ஹிஃப்ஸுர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. மௌலானா ஹிஃப்ஸுர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இந்த சாதனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த டெல்லியில இன்னைக்கு முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. முஸ்லீம்களுடைய அடையாளம் செங்கோட்டைகளும் இஸ்லாமிய கலாச்சாரத்தினுடைய அடையாளங்கள் இன்னைக்கு டெல்லியில எல்லா பகுதிகளிலும் இன்றைக்கு இருக்குன்னு சொன்னா அதற்கு காரணமாக இருந்தவர்கள் மௌலானா ஹிஃப்ஸுர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எப்படியாவது என்ன செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னா இந்த டெல்லியை முஸ்லீம்கள் அல்லாத ஒரு ஊராக உருவாக்கிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய முயற்சி, ஒரு பெரிய முயற்சி. வடக்கு டெல்லியில ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டு கொண்டிருக்கு. அந்த நேரத்துல மௌலானா ஹிஃப்ஸுர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்க, மகாத்மா காந்தி ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு இராணுவ படையை தன்னோடு தங்கிட்ட கொடுக்கும்படி பேசி என்ன செய்யறாங்க, அந்த நேரத்துல ராணுவத்தை கையில எடுத்து என்ன செய்யறாங்க, அந்த கலவரத்தை அடக்குகிறார்.
மேவாத் அப்படிங்கிற அந்த பகுதி கிட்டத்தட்ட 3 லட்சம் முஸ்லீம்கள் ஒன்று இந்த நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு போகணும், அல்லது இந்த நாட்டில் வாழ்வதாக இருந்தால் இஸ்லாத்தை துறக்கணும், முர்த்ததாகி போகணும். ஒரு பெரிய சூழ்ச்சி. மௌலானா ஹிஃப்சுர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யற அந்த நேரத்துல செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையின் காரணமாக முஸ்லீம்கள் இந்த நாட்டில் இஸ்லாத்தோடு தான் வாழ்வார்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல உறுதிப்படுத்தி காண்பிச்சாங்க. அதற்கடுத்து அவர்கள் செய்த இன்னொரு பெரிய விஷயம், நம்முடைய நாட்டிற்கு தீனை பரப்புவதற்காக வந்த நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் எங்கெல்லாம் அடக்கப்பட்டிருந்தாங்களோ அந்த தர்காக்களை எல்லாம் இடிக்க வேண்டும், அந்த தர்காக்களை எல்லாம் என்ன செய்யணும், அவருடைய அடக்க ஸ்தலங்கள் எல்லாம் சுக்குநூறாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய வன்முறை முன்வருது. அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க, ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்தி, ஹாஜா முஐனுத்தீன் அஜ்மீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹாஜா குதுபுத்தீன் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சர்ஹிந்துடைய தர்காக்கள் இது எல்லாத்துலயுமே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த நாட்டில் அவர்கள் இந்த மார்க்கத்தை பரப்புவதற்காக வந்த இந்த நாட்டினுடைய இறைநேசர்கள் அவர்களுடைய அடக்க ஸ்தலங்களும் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை அவர்கள் செஞ்சார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே ஜமியத்துல் உலமாவினுடைய அடுத்து இன்னொரு பெரிய சாதனையாளர் யாருங்க? ஷேகுல் ஹிந்த் ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எங்க பார்த்தாலும் முஸ்லிம்களுடைய பொருட்கள் சூறையாடப்படுது, முஸ்லிம்கள் கொலை செய்யப்படுறாங்க. குறிப்பாக பஞ்சாபுடைய பார்டர் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னா முஸ்லிம்களுடைய அந்த பிணங்களால் நிறைஞ்சு கிடக்கு. யூபியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் பயத்துல துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாடு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, ஆனால் நாட்டுல இவ்வளோ பெரிய பயம், இவ்வளோ பெரிய அமைதியின்மை. என்ன செய்யறாங்க, எப்படியாவது இந்த நாட்டை விட்டு பேசாம பக்கத்து நாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பேசும் பொழுது தேவ்பந்துல ஜாமியா மஸ்ஜிதுல ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு உரை நிகழ்த்துறாங்க. சொன்னாங்களா, கோழைத்தனத்தையும் பயத்தையும் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆனால் உண்மை முஸ்லிமுடைய சிந்தனையில் கூட கோழைத்தன்மை வருவதை வெட்கப்பட வேண்டும். எதிரிகள் இந்த நாட்டில் நிறைஞ்சு கிடந்த நேரத்துல உங்களுடைய முன்னோர்கள் வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க, அவர்களை எதிர்த்து நின்றார்கள். இன்றைக்கு இந்தியா சுதந்திரம் அடைந்த இந்த நேரத்துல முஸ்லிம்களே உங்களுடைய எண்ணிக்கை இந்த நாட்டில் 4 கோடி, யூபியில மட்டும் 85 லட்சம் முஸ்லிம்கள் நீங்க இருக்கிறீங்க. இவ்வளவு பெரும்பான்மையாக இருந்தும் கூட ஒரு பயத்தை உள்ளத்துல வச்சுட்டு இந்த நாட்டை விட்டு தலைதறிக்கு எங்காவது ஓடிடலாம்னு நினைக்கிறீங்களா? எங்க ஓட போறீங்க? அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
மௌத்தை கண்டு இப்படி பயப்படுறீங்களே, உங்களை எல்லாம் முஸ்லீம்கள் என்று எப்படி சொல்லுவது? இந்த நாட்டிற்காக நேற்று வரைக்கும் உயிரை கொடுத்து கொண்டிருந்தவங்க இன்னைக்கு நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நாட்டில் ஏற்பட்ட கலவரத்திற்காக நீங்கள் பயந்து போய் உயிரை பாதுகாப்பதற்காக இங்கிருந்து என்ன செய்றீங்க, ஓடிடலாம் நினைக்கிறீங்களா? அல்லாஹு தஆலா என்ன செய்யறா, ரொம்ப தெளிவா ஈமான்தாரிகளை பார்த்து சொல்றான், ஃபதமன்னவுல் மௌத இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அசல யூதர்களை பார்த்து சொல்றான். யூதர்களே, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் நாங்கள் அப்படின்னு பேசுறீங்களே, அப்படியா? மௌத்தின் மூலமாகத்தான் நீ அல்லாஹ்வை சந்திக்கணும். ஃபதமன்னவுல் மௌத், எங்க மௌத்தை கொஞ்சம் ஆசைப்பட்டு காட்டுவோம். இன் குன்தும் சாதிகீன், உண்மையாளனா இருந்தா நீ செஞ்சு காட்டுறா பார்ப்போம். சொன்னாங்களா, ஆம்பளையா இருந்தா நீ இந்த காரியத்தை செய், ஆம்பளையா இருந்தா நீ செத்து காட்டு. அல்லாஹு தஆலா மௌத்தை நேசிச்சு காட்டுங்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌத்தை நேசிப்பதுங்கிறது ஈமானுடைய அடையாளம். சொன்னாங்க, கியாமத்துக்கு சமீபத்துல முஸ்லீம்கள் உலகத்துல பெரும்பான்மையாக இருப்பாங்க, ஆனால் முஸ்லீம்களுக்கு எங்கு பார்த்தாலும் அடி விழுகும். ஏன் யார சொல்லா? ஒரே வார்த்தையை சொன்னாங்க, மௌத்தை கண்டு இவர்கள் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, உலகத்தினுடைய மோகம் கூடி போயிடும். மௌத்தை பத்தி பேசினாலே இன்னைக்கு பயமா இருக்கு. அதெல்லாத்தையும் விட இந்த கபரஸ்தான்ல நடக்கக்கூடிய ஒரு பெரிய கூத்து, சுபஹானல்லாஹ். மையத்தை அடக்கும் பொழுது மண் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மண் எடுத்து போட்டுக்கிட்டு 10 மம்முட்டி இழுத்து போட்டுட்டாரு. போட்டுட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா, எப்பா நீ வந்து போடு, ஏ அவரை விடுப்பா நீங்க எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மம்முட்டி கையில கொடுத்துட போறேன். கையில கொடுத்துறாரு, கையில கொடுத்துறாரு, கீழே வச்சு. ஏங்க கையில கொடுத்தா அவரு அடுத்து இவரு செத்து போயிடுவார். எவ்வளோ பயம், எவ்வளோ பயம் மௌத்து கண்டு. மம்முட்டி கையில கொடுத்தா செத்து போயிடுவோமா நம்ம? எவ்வளோ ஒரு மூடத்தனம். இது மூடத்தனம் இல்லைங்க, மூடத்தனம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் நாம மௌத்தை கண்டு இவ்வளோ பயப்படுறோம், இவ்வளோ பயப்படுறோம், அதனுடைய உண்மை நிலை கூட நமக்கு தெரியறது இல்லை. ஆனா ஒரு நாள் மௌத்தாகத்தானே போறோம். இதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். ரொம்ப தெளிவா சொல்லிட்டான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு கால நிர்ணயம் இருக்கு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு கால நிர்ணயம் இருக்கு. நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு நிமிஷம் முந்தவும் செய்யாது, ஒரு நிமிஷம் பிந்தவும் செய்யாது, போய் சேர்ந்துதான் தீரும். அப்படி இருக்கும் பொழுது கையில வாங்குற மம்முட்டி மேல இவ்வளோ பயம். கண்ணியமிக்க அல்லாஹ், இதைத்தான் ரொம்ப தெளிவா என்ன செய்யறாங்க ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி ரொம்ப தெளிவா என்ன செய்யறாங்க சொல்றாங்க, எந்த மௌத்து கண்டு நீங்க பயப்படுறீங்க? மௌத்தே இல்லாத இடத்துக்கு நீங்க ஓடிடுவீங்களா?
சொன்னாங்களா, இந்த நாட்டில் தான் நீங்கள் வாழ வேண்டும். இந்த நாட்டில் அநீதத்திற்கு எதிராக நீங்கள் ஆரம்பத்திலிருந்து குரல் கொடுத்து வந்தீர்கள். நீங்கள் இந்த நாட்டில் குழப்பம் விளைவிக்காதீர்கள். குழப்பவாதிகள் உங்களிடத்தில் வந்தால் நீங்கள் அவர்களுக்கு புரிய வைங்க. அதையும் தாண்டி உங்கள் மீது அவர்கள் அத்துமீறினால், இங்கதான் சொன்னாங்க, அவங்க அம்மாட்ட குடிச்ச தாய்ப்பால் ஞாபகம் வந்துடணும், அப்படி அவனை அடி அடி அடிக்கணும், சும்மா இல்லாம கூடாது. உங்களுடைய ஸ்டாண்ட் அந்த இடத்துல எப்படிங்க இருக்கணும்? அவனை எதிர்த்து நிற்பதில், அவனை அடிப்பதில் அவங்க அம்மாட்ட குடிச்ச பாலெல்லாம் ஞாபகம் வந்துடணும், அந்த அடி அடிக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னடா இந்த போடு போடுறானே, பேசாம உலகத்துல பிறக்காமல் இருந்திருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு ஞாபகம் வர வேண்டும். ஆனால் நீங்கள் குழப்பத்தை நீங்கள் ஆரம்பித்து விடாதீர்கள், இந்த நாட்டை குழப்பத்திற்குள்ளாக்கிறாதீங்க. ஆனால் குழப்பவாதிகள் உங்கள் மீது, இது எப்போங்க சுதந்திர போராட்டம் முடிஞ்சு அந்த நாட்டினுடைய பிரிவினை நேரத்தில் பேசுனது, இப்போ போய் பேசுனது கிடையாது. இப்ப என்ன செய்யக்கூடாது, இறங்குங்கன்னு நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியுடைய இந்த சாயந்தரம் இந்த ஊர்வலம் வேற போகும், எல்லா மக்களும் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டுமே அப்படின்னு அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தை, அந்த நேரத்துல அதற்கு அனுமதி இருந்துச்சு, இப்ப அனுமதி கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் சொன்னாங்க, இந்த நாட்டிற்காக நீங்கள் ரத்தம் சிந்தியுள்ளீர்கள். மற்றவர்கள் எப்படி ரத்தம் சிந்தியதாக பேசிக்கிறாங்களோ அதே அளவு ரத்தத்தை நீங்களும் சிந்திருக்கீங்க. இந்த நாடு உங்களுக்கு சொந்தமானது, இந்த நாட்டை விட்டு எங்கேயா போறீங்க நீங்க? இந்த நாட்டினுடைய மக்களுக்கு பணிவிடை செய்வது உங்கள் மீது கடமை. இது சொன்னவரை என்ன ஆகுது சொன்னா அப்படியே ஒரு நிசப்தம் ஏற்படுது. கொஞ்சம் அப்படியே என்ன ஆகுதுன்னா அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் அந்த பக்கத்து நாட்டுக்கு போறதை அப்படியே கைவிடுறாங்க. அதற்கடுத்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா சஹரன்பூருக்கு வர்றாங்க. வந்த நேரத்துல மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வீட்டுல ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அப்துல் காதிர் ராய்புரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதே போல மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மூன்று பேரும் ஒரு இடத்துல உட்கார்ந்து என்ன செய்யறாங்கன்னா ஆலோசனை செய்யறாங்க. நாட்டினுடைய இவ்வளவு மோசமான நிலை நடந்து கொண்டிருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா ஒரு தகவல் கிடைக்குது. சஹரன்பூர்ல ஒரு கம்பெனியில என்ன செய்யறாங்கன்னா யூபியினுடைய முஸ்லீம்கள் எல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? சந்தர்ப்பம் கிடைச்சா இங்கிருந்து என்ன செஞ்சிடணும், பாகிஸ்தானுக்கு போயிடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதே போல ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அப்துல் காதிர் ராய்புரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மூணு பேருமே அந்த இடத்துக்கு போறாங்க. முஸ்லீம்கள் இடத்துல பேசுறாங்க. முதல்ல அப்துல் காதிர் ராய்புரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, இந்த நாட்டை விட்டு விட்டு நீங்க பாகிஸ்தான் போகணும்னு நினைக்கிறீங்களே, ரொம்ப பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அதனுடைய சிறப்புகளை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசி முடிச்சுட்டு உட்கார்றாங்க. ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நின்று ரொம்ப தைரியமா ரொம்ப துணிச்சலோடு சொன்னாங்களா, என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க, நாட்டை விட்டு ஓடி போலான்னு நினைக்கிறீங்களா? நாட்டை விட்டு ஓடி போலான்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? சொன்னாங்களா, இன்றைக்கும் என்னுடைய சகோதரன் என்னை மதீனாவுக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறான். இப்போ என்னுடைய சகோதரன் நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, அங்க ஒரு பெரிய கலவரமா இருக்கு, நீ பேசாம மதீனாவுக்கு வந்துருன்னு மஹ்மூத் என்று சொல்லப்படக்கூடிய என்னுடைய சகோதரன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான் சொன்னா மதீனாவுக்கு அழைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த நாட்டினுடைய மக்களை, இந்த நாட்டினுடைய முஸ்லீம்களை ஆதரவற்ற நிலையில் விட்டுவிட்டு தீவிரவாதிகளுக்கு இடையில் விட்டு செல்வதற்கு நான் ஒரு காலம் விரும்ப மாட்டேன். இந்த நாட்டில் முஸ்லீம்களை பாதுகாப்பதற்காக நீங்கள் தைரியம் இருக்கு உங்களிடத்துல, உங்களுடைய பொருளை, உங்களுடைய உயிரை, உங்களுடைய உடலை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருந்தா இந்த நாட்டில் இருந்துக்கோ. அப்படி இல்லை, இதற்கெல்லாம் திராணி இல்லை, தைரியம் இல்லைன்னா இந்த நாட்டை விட்டு கிளம்பி போய்கிட்டே இரு. நேற்று வரைக்கும் இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்தினோம், இப்ப நாடு பிரிவினை அடைஞ்சிருச்சு, ஏதோ சின்ன கலவரம் வந்துருச்சுங்கிறதுக்காக நாட்டை விட்டு போயிருவீங்களா? இந்த நாடு நமக்கு சொந்தமானது அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பேசுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த பக்கத்துல இருந்த அப்துல் காதிர் ராய்புரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கும் சிந்தனை மாறிடுச்சு. ஆலோசனையில 3 பேருமே இந்தியாவில் தான் வாழ்வோம் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியை மக்களுக்கு முன்னாடி சொல்றாங்க. இவர்களுடைய உறுதியை கேட்ட பிறகு இந்த தகவல் என்ன ஆகுதுன்னு சொன்னா அப்படியே முழு யூபிக்கும் பரவுது. முஸ்லீம்கள் எல்லாருமே இங்கே தங்க முடிவு பண்ணிட்டாங்க. இதே நேரத்துல என்ன செய்றாங்க, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்றாங்க, டெல்லி ஜாமியா மஸ்ஜித் அக்டோபர் 24 1947 டெல்லி ஜாமியா மஸ்ஜித்ல என்ன செய்றாங்க, அவங்க பேசுறாங்க. என்னப்பா முஸ்லீம்களே, முதல்ல உங்களுடைய தயக்கத்தை விட்டு தள்ளுங்க, உங்களுடைய தயக்கத்தை விட்டு தள்ளுங்க, தீய காரியங்களை விடுங்கள், உங்களுக்குள் இருக்கக்கூடிய சந்தேகத்தை விடுங்க. இது எப்படிப்பட்டது தெரியுமா? இரு முனைகளிலும் கூர்மை உள்ள வாளை போல எங்கிட்டு திருப்பினாலும் பற்றும், எங்கிட்டு திருப்பினாலும் அது உங்களை தாக்கிரும். அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுங்க. நீ இந்த நாட்டை விட்டு தப்பி ஓடுறதுக்கு பேர் வேற ஹிஜ்ரத்துன்னு வச்சுக்க, ஹிஜ்ரத்துங்கிற புனித பெயரை நாட்டை விட்டு ஓடுறதுக்காக நீ வச்சிருக்க. சொன்னாலாம், இந்த மஸ்ஜிதினுடைய மினாராக்கள் உங்களிடத்துல குனிஞ்சு கேட்டுக்கொள்ளுது, உங்களுடைய வரலாற்றை மறந்து விட்டு எங்கடா போற நீ அப்படின்னு. இந்த நாட்டினுடைய மினாராக்கள் எல்லாம் உங்களிடத்துல கேட்குது, உங்களுடைய முன்னோர்களுடைய வரலாற்றை மறந்து விட்டு மறக்கடிச்சு நீ இங்கிருந்து போலான்னு பாக்குறியா? நேற்று வரை யமுனை நதிக்கரையில் உங்களுடைய கூட்டங்கள் ஒது செய்து கொண்டிருந்தது. அந்த யமுனை நதிக்கரை இன்றைக்கு அம்போன்னு விட்டுட்டு போலான்னு நினைக்கிறீங்களா? இந்த நாட்டில் ஒழு செய்யக்கூடியவர்கள் யாரும் வேண்டாம் என்று நினைக்கிறீர்களா? இந்த நாட்டினுடைய மண்ணில் சஜிதா செய்பவர்கள் வேண்டாம் நினைக்கிறீங்களா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்களுடைய இந்த பேச்சு ஒரு பக்கம். ஒரு விதத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, முழு இந்தியாவுக்குள்ளேயும் இந்த நாட்டில்தான் முஸ்லிம்கள் வாழ்வோம், இந்த நாட்டை நாம் நேசிக்கிறோம் அப்படிங்கிற ரொம்ப அழுத்தமான விஷயத்தை தந்தது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனுடைய சுருக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எல்லா உலமாக்களும் நாட்டு மக்களுக்கு சொன்னது, இந்த நாட்டில் நாம் இஸ்லாமியர்களாகத்தான் வாழ்வோம், இந்த நாட்டை நாம் நேசிக்கவும் செய்வோம்.
இந்த நாட்டிற்காக உயிரையும் கொடுப்போம், இந்த நாட்டினுடைய அநீதிக்கு எதிராக குரலும் எழுப்புவோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதைத்தான் அல்லாஹு தாலாவும் விரும்புறான். அல்லாஹும் இதைத்தான் விரும்புறான். எப்போ இந்த எந்த விதமான சாத்திய கூறுகளும் இல்லையோ ஒரு முஸ்லீமுக்கு, இந்த நாட்டில் இஸ்லாத்தின்படி வாழ முடியாது, இஸ்லாத்தை பரப்ப முடியாது, இஸ்லாத்தின்படி வாழ்வதற்குண்டான எந்த முகாந்திரமும் இல்லை என்று சொன்னால் மட்டும்தான் ஒரு நாட்டை விட்டு வெளியேறுவதற்குண்டான அனுமதியை அல்லாஹ் வழங்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 13 வருடம் மக்காவினுடைய வாழ்க்கை தான். 13 வருஷம். 13 வருஷத்துல சஹாபாக்கள் எல்லாம் இடையில அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க, சஹாபாக்கள்லாம் போயிட்டாங்க. ஆனா நபிக்கு அனுமதி கொடுக்கல. ஏன்? இன்னும் நீங்கள் இந்த பூமியில் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போ தீனுடைய விஷயங்களுக்கு, மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு உச்சகட்டமான எதிர்ப்புகள் வருதோ அந்த சமயத்துல மட்டும்தான் அந்த நாட்டை துறப்பதற்குண்டான வழியையும் அல்லாஹ் தாலா அனுமதி அளிக்கிறான். ஆனால் இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த நாட்டுல அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை. நாம் இந்த நாட்டினுடைய மக்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறோம், நாம் இந்த நாட்டை, இந்த நாட்டில் வாழ்வதை பை சாய்ஸ் எடுத்திருக்கிறோம். பை சான்ஸ் நமக்கு கிடைக்கல, பை சாய்ஸ். ஏதோ போற போக்குல இந்த நாடு நமக்கு கிடைச்சது இல்ல, இல்ல, இந்த நாட்டை விட்டு வெளியே போவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருந்தும் கூட இந்த நாட்டில் தான் வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை நாம் எடுத்திருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால்தான் சில இந்திய வீரர்கள் வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்ட நேரத்துல இந்தியாவினுடைய மண்ணை கையில் எடுத்துட்டு போனாங்க. ஒரு கால் இறந்தால் இந்தியாவினுடைய மண்ணோடு இறப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாட்டுப்பற்று அப்படிங்கிறது மார்க்கத்துக்கு முரணானது அல்ல. நாம் இந்த நாட்டில் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கடைசி வரைக்கும் இஸ்லாமியர்களாகத்தான் வாழ்வோம். இதற்காக ஏதாவது அர்ப்பணிப்புகள் நம்மிடத்துல அல்லாஹ் வாங்கினால் அந்த அர்ப்பணிப்புகளை கொடுப்பதற்கும் நாம் தயாராக வேண்டும். அர்ப்பணிப்புகளை தருவதற்கும் தயாராக வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பூமி அல்லாஹ்விற்கு சொந்தமானது. இன்னல் அர்த லில்லாஹ். அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றான், இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. யுரிசுஹா மன் யஷாஉ மின் இபாதி, தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த பூமியை சொந்தமாக்கி கொடுக்கிறான். குறிப்பாக இந்த இந்தியாவினுடைய வரலாறு உலகத்தினுடைய மற்ற எல்லா வரலாற்றையோட வித்தியாசமானது. மௌலானா அபுல் ஹசன் அலி நதுவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப அழகா சொல்லுவாங்களா, இந்தியாவில் அல்லாஹ்வுடைய சுன்னத் என்பது வேறு, மற்ற நாடுகளில் அல்லாஹ்வுடைய சுன்னத் என்பது வேறு.
இந்தியாவில் எப்பெல்லாம் இஸ்லாம் அழிந்து போகும் அப்படிங்கிற நிலை ஏற்படுமோ அப்பெல்லாம் அல்லாஹ் தஆலா வேறொரு வாசலை திறந்து விடுவார். இது இந்தியாவிற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய சுன்னத். இதுதான் வரலாறு முழுக்க பார்த்து கொண்டு வரும். எப்படியாவது இந்த தேர்தலில் வந்த பிறகு என்ன செஞ்சிடணும், முழுக்க ஒண்ணுமில்லாம இது எல்லாத்தையும் நாட்டையே மாத்திரணும் அப்படின்னு நினைச்சாங்க. அல்லாஹ் தஆலா நல்லோர்களுடைய உள்ளங்களை திறந்து கொடுத்தான், மக்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினான். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாம இந்தியாவுல யாருக்கும் பயந்து வாழ தேவையில்லை. மன உறுதியோடு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நாம் இஸ்லாமியர்களாக வாழ்வோம். இஸ்லாமியர் என்பதில் நமக்கு பெருமிதம் வேண்டும். இந்தியாவை நாம் நேசிப்போம். இஸ்லாமியர்களாகவே இந்த மண்ணில் வாழ்ந்து இஸ்லாத்திற்காகவே வாழ்வோம். இஸ்லாத்திற்காகவே இந்த பூமியில் நாம் புதைக்கப்படுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இந்த நாட்டை இஸ்லாமியர்களாக நேசித்து இஸ்லாத்தினுடைய நேசத்தோடு வாழ்ந்து நபி அவர்களுடைய மார்க்கத்தை இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆகிரு தஅவானா.